ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் பதினைந்து. தம் நத்வா அப்யர்ச்ய விதிவத் பாதயோ சிரசா ஸ்பிருஷன் விவித்சூரிதம் அப்ராக்ஷீன் மகாபாகவதோசுரா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தம் அவருக்கு, அதாவது துறவிக்கு, நத்வா வணக்கம் செலுத்திவிட்டு, அப்யர்ச்ச பூஜித்துவிட்டு, விதிவத் தகுந்த விதிமுறைகளுக்கேற்ப, பாதையோ அந்த துறவியின் தாமரை பாதங்களை, சிரசா தலையால், ஸ்பிருஷன் தொட்டு, விவித்சு அவரை பற்றிய ஆவல் கொண்டு, இதம் கீழ்கண்ட சொற்களை, அப்ர அப்ராக்ஷித் வினவினார். மகாபாகவத பகவானின் பரமபக்தர், அசுர ஒரு அசுர குடும்பத்தில் பிறந்திருந்த போதிலும். டிரான்ஸ்லேஷன். முன்னேற்றமடைந்த பக்தராகிய பக்த பிரகலாதர் ஒரு மலைப்பாம்பின் ஜீவனோபாய முறையை ஏற்றுக்கொண்டிருந்த அந்த துறவியை முறையாக பூஜை செய்து வணங்கினார். இவ்வாறு அந்த துறவியை வழிபட்டு அவரது தாமரை பாதங்களில் தன் தலையை தொட்டு வணங்கிய பிரகலாதர் அவரை பற்றி அறியும் பொருட்டு பின்வருமாறு மிகவும் அடக்கத்துடன் வினவினார். பதங்கள் பதினாறு பதினேழு. பிபர்ஷி காயம் பீவானாம் சோ உத்யமோ போகவான் யதா வித்தம் ச ஏவ உத்யமவதாம் போகோ வித்தவதாம் இஹ போகினாம் கலு தேகோயம் பீவா பவதி நான்யதா. Word by word meaning. பிபர்ஷி நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள், காயம் ஒரு உடலை, பீவானாம் பருமனான, ச உத்தியமம் பெருமுயற்சி செய்பவன், போகவான் அனுபவிப்பவன், யதா எப்படி, வித்தம் செல்வம், ச மேலும், ஏவ நிச்சயமாக, உத்தியமவதாம் பொருளாதார முன்னேற்றத்திலேயே எப்போதும் ஈடுபட்டுள்ளவர்களின், போக புலனுகர்வில், வித்தவதாம் அதிக செல்வம் படைத்தவர்களுக்கு, இக இவ்வுலகில், போகினாம் அனுபவிப்பவர்களின் கர்மிகளின், கலு உண்மையில், தேக உடல், இயம் இந்த, பீவா மிகவும் பருத்த பருத்ததாக, பீவா மிகவும் பருத்ததாக, பவதி ஆகிறது, ந இல்லை, அந்யதா வேறு விதத்தில். டிரான்ஸ்லேஷன். அந்த துறவி மிகவும் பருமனாக இருப்பதைக் கண்டு பிரகலாதர் பின்வருமாறு கூறினார். ஐயா, உங்களுடைய ஜீவனோபய உபாயத்திற்காக எவ்வித முயற்சியையும் நீங்கள் மேற்கொள்ளவில்லை. இருந்தாலும் சுகபோகங்களை அனுபவிக்கும் ஒரு பௌதீகவாதியின் உடலைப் போன்ற ஒரு பருத்த உடலை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். ஒரு செல்வந்தன் வேலை எதுவும் செய்யாமல் உண்டும் உறங்கியும் வாழ்க்கையை கழிப்பதால் மிகவும் பருத்தவனாக ஆகிறான் என்பதை நான் அறிவேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தன் சீடர்கள் உடல் பருத்தவர்களாக ஆவதை ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகுரார் ஒருபோதும் விரும்பியதில்லை. தன்னுடைய பருத்த சீடர்கள் புலன்களை அனுபவிப்பவர்களாக இருப்பதைக் கண்டு அவர் மிகவும் கவலைப்படுவார். அதே மனோபாவம் இங்கு பிரகலாதராலும் வெளிப்படுத்தப்படுகிறது. அந்த துறவி ஆஜகர விருத்தியை ஏற்றுக்கொண்டு மிகவும் பருமனாக ஆகியிருப்பதைக் கண்டு பிரகலாதர் ஆச்சரியமடைந்தார். இந்த ஜட உலகில் கூட பொதுவாக மெலிந்து ஏழ்மையில் வாழும் மனிதனொருவன் படிப்படியாக வியாபாரத்தின் மூலமாகவோ வேறு மார்க்கங்களாலோ பொருள் சேர்க்க அரும்பாடுபடுகிறான். இவ்வாறு பணம் சம்பாதிக்கும் அவன் பிறகு விரும்பியபடி தன் புலன்களை அனுபவித்து பருமனாக ஆகிறான். ஆகவே ஆன்மீக முன்னேற்றத்தில் ஈடுபட்டுள்ளவன் பருமனாக ஆவது சிறிதும் திருப்தி அளிப்பதாக இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதங்கள் பதினைந்து, பதினாறு, பதினேழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.